577. எவ்வளோண்ணா?
30.
இல்லை, நாங்கள் ஒரு குவார்ட்டருக்கு 100 ரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கு தான்.
திருப்பூர் மாவட்டம் முழுவதும் போலி 3 நம்பர் லாட்டரிக்கு தடை. ஆனால் ஊத்துக்குளியில் தாராளம். கண்டுகொள்ளாத இன்ஸ்பெக்டர் நடவடிக்கை எடுப்பார்களா காங்கேயம் DSP Arpita Rajput IPS, Tiruppur SP Yadav Krish IPS. Tiruppur மாவட்டம் முழுவதும் SP Yadav Krish அவர்களின் அதிரடி நடவடிக்கையால் எங்குமே போலி 3 நம்பர் லாட்டரி விற்பனை இல்லை. முக்கியமாக எப்பொழுதும் தடை செய்யப்பட முடியாத பகுதியான பெருமாநல்லூர் குன்னத்தூர் லிமிட்டில் கூட போலி 3 நம்பர் லாட்டரி மட்டும் விற்பனை கிடையாது. ஆனால் சில இடங்களில் மறைமுகமாக கள்ளத்தனமாக சூதாட்டம் நடைபெறுகிறது. ஆனால் ஊத்துக்குளியில் நம்பர் 1 என்பவர் மூலம் சுமார் 6க்கும் மேற்பட்ட இடங்களில் களை கட்டும் போலி 3 நம்பர் லாட்டரி பிசினஸ். ஊத்துக்குளி பஸ் நிறுத்தம் அருகே கனா பாரடைஸ் மொபைல் அருகே உள்ள டீ கடையில் அதிகாலை முதல் பரபரப்பாக விற்பனையாகும் போலி 3 நம்பர் லாட்டரி விற்பனை நடக்கும் காட்சி பார்க்கும் பொழுது எவ்வளவு சுதந்திரமாக போலி 3 நம்பர் லாட்டரி விற்கப்படுகிறது என்பதே கண்கூடாக ஆதாரத்துடன் தெரிந்து கொள்ளலாம். பல அப்பாவி குடும்பங்கள் உழைத்த பணத்தை லாட்டரி மூலம் வீணாக்கி தற்கொலை அதிகரித்ததால் தாய்மை உள்ளத்துடன் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தமிழகத்தில் முழுவதுமாக லாட்டரி விற்பனையை முற்றிலும் தடை செய்தார். ஆனால் தற்போது திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில் மட்டும் விதிவிலக்காக திமுக நிர்வாகிகள் முதல் காவல்துறை அதிகாரிகள் வரை பணத்தால் விலைக்கு வாங்கிய நம்பர் 1 லாட்டரி கும்பல் பல ஆண்டுகளாக தொடர்ந்து கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதித்து வருகிறது. லட்சக்கணக்கான குடும்பங்கள் நடுத்தெருவில் நிற்கிறது. தமிழகத்தில் அதிகாரப்பூர்வமாக லாட்டரி விற்பனையை தடை செய்யப்பட்டாலும் 3 நம்பர் லாட்டரியாக அது புதிய வடிவம் எடுத்துள்ளது. ஒவ்வொரு நாளும் குலுக்கலின் முடிவுக்காக பகுதிக்கு 1000 பேர் காத்திருக்கிறார்கள். அத்தனை பேரும் அன்றாட கூலிகள். இவர்கள்தான் சட்டத்திற்கு புறம்பாக குலுக்கல் முடிவுக்காக காத்திருக்கும் 3 நம்பர் லாட்டரியின் நிரந்தர வாடிக்கையாளர்கள் ஆகும்.
அரிதாக பரிசு விழும் நாட்களில் சிரித்தும், விழாத நாட்களில் குடும்பங்களின் நிதிநிலை இயலாமையால் வழிப்பறி, திருட்டு, கொள்ளை, கொலைகளை தாண்டி தற்கொலைக்கு துணியும் நிலை ஏற்படுகிறது. திருப்பூர் மாவட்டமே SP Yadav Krish கண்ட்ரோலில் இருந்தாலும் ஊத்துக்குளி காவல் நிலையம் நம்பர் 1 கையில்தான் இருக்கிறது. இவரின் கூலிப்பாளையம் நால்ரோட்டிலுள்ள ரெஸ்டாரண்டில் 24 மணி நேரமும் கள்ள மார்க்கெட்டில் மதுவுடன் கறிவிருந்து தாராளமாக எப்பொழுதும் நடக்கும். கறிவிருந்துடன் ரெஸ்டாரண்டில் எந்த நேரமும் அமர்ந்து ஆற அமர மது அருந்தியும் மகிழலாம் என்பதால் மாலை 6 மணிக்கு மேல் கூட்டம் அலைமோதும். ஆட்சிகள் மாறினாலும் அதிகாரிகள் மாறினாலும் இங்கே இவர் வைப்பதே சட்டம். இவரை மீறி யாராவது செயல்பட்டால் அவர்கள் கதி அவ்வளவுதான். காவல்துறையில் முக்கிய பொறுப்பிலுள்ள உயரதிகாரி இவரின் அனைத்து சட்டவிரோத தொழிலுக்கும் பங்குதாரர் ஆவார். எனவே எவ்வளவு பெரிய நேர்மையான அதிகாரி வந்தாலும் இவரின் சட்டத்திற்கு புறம்பாக தொழில் தடையின்றி நடந்து கொண்டேதான் இருக்கும். உயர் அதிகாரிகளின் அழுத்தம் காரணமாக தேவைப்பட்டால் இவரை 1-2 பேரை வழக்குக்கு அனுப்பிவிட்டு உடனே காவல் நிலைய ஜாமீன் எடுத்துக் கொள்வர். உள்ளூர் காவல்துறை அதிகாரிகள் தங்களது உயர் அதிகாரிகளுக்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்தாது போல் வழக்குகளை கணக்கு காட்டிக் கொள்வார்கள். புதிதாக பொறுப்பேற்றுள்ள காங்கேயம் காவல்துறை கண்காணிப்பாளர் அர்பிதா ராஜ்பீட் IPS அவர்கள் அதிரடி நடவடிக்கையால் ஊத்துக்குளி காவல் நிலையத்திற்குட்பட்ட சட்டவிரோத செயலுக்கு நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைப்பார் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள்.